பாரத தேசத்தின் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் tilak.
இந்த குலத்துரோகியோடு நட்பு வைத்துக் கொண்டிருக்கிறாயா ராமா? உங்கள் இருவரின் மரணமும் என் கையால் தான்.
துர்புத்திக்காரனே, அயோக்கியனே, நீ மனிதர், நாகர், முனிவர் எல்லோரையும் வென்றதாக அகம்பாவம் பிடித்து அலைகிறாய். இந்த மூவுலகம் ஸ்ரீராமரை பற்றி தெரிந்து கொண்டிருக்கிறது. இன்று உன் மரணம் உன் தலைக்கு நேராக வந்து ஆடுகிறது. உன் கடைசி காலம் நெருங்கி விட்டதடா மூடா. தாங்கள் என்ன செய்ய துணிந்து விட்டீர்கள்? என்னை போலுள்ள ஒரு அரக்கனுக்காக தங்கள் உயிரை பணயம் வைக்க துணிந்து விட்டீர்களே. நண்பர்களுக்குள் ஜாதி குலம் என்றெல்லாம் பார்க்கக்கூடாது விபீஷணா. நண்பனுடைய ஆபத்தை தன்னுடைய ஆபத்தாய் நினைத்து காக்க வேண்டும். அதுதான் தர்மம். இரண்டாவதாக, நீங்கள் என்னை நம்பி வந்துள்ளீர்கள். நம்பி வந்தவர்களுக்கு ஒரு ஆபத்து என்றால் அந்த ஆபத்தை எப்பாடுபட்டாவது உயிரை கொடுத்தாவது காக்க வேண்டும். அதுதான் தர்மம். மூன்றாவதாக, உங்களை நான் இலங்கைக்கு அரசனாக்குகிறேன் என்று வாக்களித்துள்ளேன். எங்களுடைய ரகு குலத்தில் எங்களுடைய உயிரே போனாலும் சரி, உயிரை கொடுத்தாவது வாக்கை காப்பாற்றுவோம். அதனால் தான் நான் என்னுடைய வாக்கை காப்பாற்றினேன்.
உறுதி கொடுத்தால் உயிரையும் கொடுக்கும் உயர்ந்த குலமன்றோ ரகுகுலம். ரகுகுல மரபின் உயர்வினை உயர்த்தும் திலகமன்றோ ஸ்ரீராமன், திலகமன்றோ ஸ்ரீராமன்.
போர்க்கள நிலைமை புரிந்த தேரோட்டி ராவணனை கவனமாய் அகற்றினன் யுத்த களத்திலிருந்து. ஏனோ மயக்கம், ஏனோ மயக்கம், உறக்கமா கலக்கமா நடுக்கமா முடக்கமா உறக்கமா.
தேரை எங்கு நோக்கி திருப்புகிறாய்?
மகாராஜா, தாங்கள் பயந்திருக்கிறீர்கள்.
ஏ மூடனே, நான் பயப்படவில்லை, நீதான் பயந்திருக்கிறாய். புத்தி கெட்டவனே, என்னை என்ன கோழை என்று நினைத்து விட்டாயா?
மன்னியுங்கள் மகாராஜா, ஸ்ரீராமரின் மற்றொரு
உன் தலையை வெட்டி தள்ளிவிடுவேன். எதிரி ஏன் ஸ்ரீ போட்டு அழைக்கிறாய்? நீ என்ன என் உயிர் ஆபத்தில் இருக்கிறது என்று நினைத்து காப்பாற்றப் போகிறாயாட மூடா. உன்னை போய் என்னுடன் யுத்தத்திற்கு அழைத்து வந்தேன் பார். உயிருள்ளவரை ராவணன் யுத்த பூமியை விட்டு புறமுதுகிட்டு ஓடமாட்டான், அது உனக்கு தெரியாதா? ஏ மூடனே, துஷானனா, ராவணனுக்கு தேரொட்ட லாயக்கில்லை. கோழையின் சொரூபமே, என் ஆணை இல்லாமல் தேரை ஏன் எதிரியின் முன்னிருந்து திருப்பினாய்? நீ ஒரு நொடியிலே என் புகழ், வீரம், பராக்கிரமம், நம்பிக்கை எல்லாவற்றையும் கீழே போட்டு நசுக்கி விட்டாய். எதிரியின் முன்னால் என்னை கோழையாக்கி விட்டாய். நீ பாவி, உனக்கு தண்டனை தருவதுதான் சரி. எனக்கு துரோகம் செய்து விட்டாய்.
மகாபலி மகாராஜா, நான் கோழை இல்லை. உங்கள் பராக்கிரமத்தை பற்றியும் அதன் நல்லது கெட்டது பற்றியும் அறிவேன். நானோ உங்கள் சேவகன். எப்பொழுதும் உங்கள் நன்மையையே விரும்புவேன். தங்களின் வெற்றி இந்த அசுரகுலத்துக்கே வெற்றி என்பது எனக்கு தெரியும். அதை நான் மறக்கவில்லை. ஆனால் விபீஷணன் யுத்தம் செய்யும் போது சத்ருவிற்கு பதிலாக உங்கள் உருவமே அங்கு தெரிந்தது. நான் உறங்கும் போது எனக்கு கெட்ட கெட்ட கனவுகள் வந்தது. இதெல்லாம் வைத்து பார்க்கும் போது எனக்கு ஏதோ அவசகரமாய் படுகிறது மன்னா. சாரதியின் கடமை தேசம், காலம், சுகம், துக்கம், சந்தோஷம் எதுவும் பார்க்காமல் தன் எஜமானனை காப்பாற்றுவதுதான். சத்ருக்களுடன் போராடும் போது நிதானம் வேண்டும். நம் மனது போல் எதையும் செய்யக்கூடாது. நான் சொன்னதில் ஏதேனும் தவறுகள் இருந்தால் தாங்கள் கொடுக்கும் தண்டனையை ஏற்கிறேன்.
உன் பிரசங்கத்தை கேட்க நான் விரும்பவில்லை. சீக்கிரமாக தேரை செலுத்து, விரைவாக செலுத்து, எதிரியை நோக்கி தேரை செலுத்து. ம், செல்.
வாருங்கள், கூடாரத்திற்கு வாருங்கள். தாங்கள் சற்று நேரம் ஓய்வெடுக்க வேண்டும். நண்பா, யுத்த பூமியிலே மரணத்தைக் கண்டு எவன் பயப்படாமல் இருக்கிறானோ அவன்தான் இறுதியில் வெற்றி பெறுவான். இப்படி சாதாரண புண்களுக்கெல்லாம் பயப்பட்டால் அவன் யுத்த பூமிக்கே வரக்கூடாது.
நான் இன்று வானர சேனைகளை உயிரோடு விட மாட்டேன். ராமலட்சுமணர் இருவரையும் கொன்றுவிட்டு என் மனதில் எரிந்து கொண்டிருக்கும் அக்னி ஜுவாலையை அணைத்துக் கொள்வேன்.
தசானந்தா, யுத்தத்தை விட்டு ஓடிய கோழையே, இப்படி பயந்து ஓட உனக்கு வெட்கமாக இல்லை?
வானரமே, எங்கு ஒளித்து வைத்து விட்டாய் உன் அன்பு சுவாமியை? அவனிடம் சொல், தசானந்தன் யுத்தத்திற்கு வந்திருக்கிறான் என்று.
யுத்தத்தை எதிர்கொள்ளத்தான் நானும் வந்திருக்கிறேன் இலங்கேஸ்வரா. யுத்த பூமியை நீ என்ன விளையாட்டாக நினைத்துக் கொண்டிருக்கிறாயா?
விளையாட்டல்ல, உனக்கு பாடம் கற்றுத்தரப்போகிறேன். இதோ என் தாமசாஸ்திரம். ராமா, என் தாமசாஸ்திரத்தை. ராமா, என் தாமசாஸ்திரத்தை தகர்த்து விட்டாய். பரவாயில்லை, இப்போது நான் விடும் பாணத்தை தேவர்களாலும் கூட தகர்க்க முடியாது. நீயும் உன் சேனைகளும் சேர்ந்து புழுப்பூச்சி போல மண்ணில் விழுந்து துடிக்கப் போகிறீர்கள்.
அதையும் பிரயோகம் செய்து உன் ஆசையை தீர்த்துக்கொள் இலங்கேஸ்வரா.
இதோ
ராவணா, வீரனைப் போல் யுத்தம் செய். சூழ்ச்சியும் தந்திரமும் என்றும் வீரர்களுக்கு அழகல்ல.
ராவணனின் முன்னால் நிற்பதற்கு சக்தியும் தைரியமும் உன்னிடத்தில் இல்லை. யுத்தத்தை விட்டு போய்விடு. உன் தவறுகளை எல்லாம் நான் மன்னித்து விடுகிறேன்.